I welcome you to learn English. இப்போ போகிறதுக்கு நேரம். It is time now to go. Now it is time to go. இந்த மாதிரி சொல்லலாம். அடுத்த சென்டென்ஸ், நான் வேலையை முடிக்கிறேன். I complete this work. It is time now to go. I complete this work. இந்த ரெண்டு வாக்கியங்களையும் சேர்த்து சொல்லணும். அப்படி சேர்க்குறப்ப கீழே மூணு கன்ஜங்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். அந்த கன்ஜங்ஷன்ஸை யூஸ் பண்ணி சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணணும். இப்போ because அப்படின்னு ஒரு கன்ஜங்ஷன் இருக்குது, if, so. இதில் because அப்படிங்கிற கன்ஜங்ஷன் எடுத்துக்கிடுவோம். இப்போ இந்த சென்டென்ஸ் பாருங்கள், I complete this work because it is time to go. நான் வேலையை முடிக்கின்றேன் ஏனென்றால் இது போவதற்கான நேரம். கன்ஜங்ஷனுடைய மீனிங்க்கு ஏற்ற மாதிரி சென்டென்ஸை மாற்றி வச்சுக்கணும். It is time to go, so I complete this work. இது செல்வதற்கான நேரம், அதனால் நான் இந்த வேலையை முடிக்கிறேன். இதே மாதிரி வாக்கியங்களை நீங்கள் கனெக்ட் பண்ணி சொல்ல போகிறீங்க. It is cheap, we can buy. அதுக்கு முன்னாடி I welcome you to this channel Sen Talks. உங்களோட இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். Now look at these two sentences. It is cheap, இது மலிவானது. We can buy, நாம் வாங்கலாம். இந்த ரெண்டு வாக்கியங்களையும் because, if, so இந்த மூணு கன்ஜங்ஷன்ஸை யூஸ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்க போகிறீங்க. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இந்த மூணு கன்ஜங்ஷன்ஸ் யூஸ் பண்ணி சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். First conjunction if. If it is cheap we can buy. இது விலை மலிவானதாக இருந்தால் நாம் வாங்க முடியும். செகண்ட் conjunction because, நாம் வாங்க முடியும் ஏனென்றால் இது விலை மலிவானது. We can buy because it is cheap. Third conjunction so. It is cheap so we can buy. இது விலை மலிவானதாக இருக்கிறது, அதனால் நாம் வாங்க முடியும். ஸோ மூணு கன்ஜங்ஷன்ஸையும் நம்ம யூஸ் பண்ணி சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணியாச்சு. Next sentence, I practice well, I can speak English. இந்த ரெண்டு சென்டென்சஸையும் கனெக்ட் பண்ணணும். Because, if, so இந்த மூணு கன்ஜங்ஷன்ஸ் யூஸ் பண்ணி வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணுங்கள். I can speak English because I practice well. என்னால் ஆங்கிலம் பேச முடியும் ஏனென்றால் நான் நன்றாக பயிற்சி செய்கிறேன். நான் நன்றாக பயிற்சி செய்தால் என்னால் ஆங்கிலம் பேச முடியும். If I practice well I can speak English. So இந்த if வந்து முன்னாடி வருது பாருங்கள். அதே மாதிரி அடுத்தது I practice well so I can speak English. நான் நன்றாக பயிற்சி செய்கிறேன், அதனால் என்னால் ஆங்கிலம் பேச முடிகிறது. அகைன் வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு வாக்கியங்கள் he goes fast he will win, இந்த ரெண்டு வாக்கியங்களையும் கீழே கொடுத்துருக்கிற கன்ஜங்ஷன்ஸ் யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள்.
He will win because he goes fast. அவர் வென்று விடுவார் ஏனென்றால் அவர் வேகமாக போகிறார். Because அப்படிங்கிற conjunction யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த conjunction if. If he goes fast he will win. அவர் வேகமாக சென்றால், அந்த சென்றால் அப்படிங்கிறதா if. அடுத்தது so. He goes fast so he will win. அவர் வேகமாக போகிறார், அதனால் அவர் வென்று விடுவார். அகைன் வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு சென்டென்சஸையும் கீழே கொடுத்துருக்கிற கன்ஜங்ஷன்ஸ் யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். If they work hard they can earn well. அவர்கள் கடினமாக உழைத்தால் அவர்களால் நன்றாக சம்பாதிக்க முடியும். If they work hard. அதே மாதிரி இதில் because அப்படிங்கிற conjunction யூஸ் பண்ணியிருக்கோம். They can earn well because they work hard. அவர்களால் நன்றாக சம்பாதிக்க முடியும் ஏனென்றால் அவர்கள் கடினமாக உழைக்கின்றனர். இந்த conjunction so. They work hard so they can earn well. Conjunctions நிறைய இருக்குது. அதில் முக்கியமான கன்ஜங்ஷன்ஸ் because, so, if. இந்த மூணு கன்ஜங்ஷன்ஸ் யூஸ் பண்ணி சென்டென்சஸை எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்தோம். இன்னும் நிறைய வாக்கியங்கள் நீங்களாக இமேஜின் பண்ணி இந்த கன்ஜங்ஷன்ஸ் யூஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோடு பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.